Astro sathish நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் ஒருவர் கேள்வி கேட்டிருக்காரு. என்னன்னு கேட்டால், ஜோதிடர் சதீஷ் அவர்களுக்கு வணக்கம். ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்தது, பின் பிரிவு, தற்போது விவாகரத்து. இவரின் jathakam த்தை பாரம்பரிய ஜோதிடர் ஒருவரிடம் காட்டி பார்க்கையில் அவர் முதல் திருமணம் விவாகரத்தாகும் என்றும், பின் இரண்டாவது திருமணம் நடந்தால் அதுவும் விவாகரத்தாகும் என்றும், பின் மூன்றாவது திருமணம் நடந்தால் அதுவும் விவாகரத்தாகும் என தெரிவித்துள்ளார். தங்களின் தேவசார jothidam இது தொடர்பில் என்ன கூறுகிறது? பாரம்பரியத்தோடு ஒத்து போகிறதா இல்லையா? ஒரு ஆய்விற்காக மட்டும்னு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த பெண்ணுடைய பிறந்த குறிப்பையும் பதிவிட்டிருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பெண் பிறந்த தேதி 13/7/1991 அன்னைக்கு நள்ளிரவு 12:54க்கு விடிந்தால் சனிக்கிழமை ஸ்ரீலங்காவில் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்து 27 வருடம் 8 மாதம் 17 நாள் ஆகுது. அதாவது 28வது வயசு நடந்துட்டுருக்கு. திதி துதியை திதி வளர்பறையில் பிறந்திருக்காங்க. பிறந்த நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம், கடகராசி, மேச லக்னத்தில் பிறந்திருக்காங்க. பிறந்தபோது தசை இருப்பு சனி தசை 8 வருடம் 8 மாதம் 23 நாள் இருப்பில் பிறந்திருக்காங்க. இப்போ நடக்கிற தசை கேது தசையில் சந்திர புத்தி செவ்வாய் அந்தரம் குருவோடை சூட்சமாக நடந்துட்டு இருக்கு. பாரம்பரிய முறையில் மேச லக்னம், லக்னத்துக்கு 7ஆம் இடத்த அதிபதியாகிய சுக்கிரன் லக்னத்துக்கு 5இல் ஒரு பெண்ணுக்கு கலஸ்தரக்காரகன் லக்னாதிபதியாகிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று அமர்ந்திருப்பதும், லக்னத்துக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் கர்மகாரகனாகிய சனி ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று அமர்ந்திருப்பதும், இந்த கர்மகாரகனாகிய சனிக்கு சஷ்டாசகத்தில் செவ்வாய் சுக்கிரன் அமர்ந்திருப்பது நல்ல அமைப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கடக லக்னம், லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் 3 12 கூடைய புதனும் 6 9 கூடைய குருவும் சேர்க்கை பெற்று அமர்ந்திருப்பதும், கடக லக்னத்துக்கு 7ஆம் இடத்த அதிபதியாகிய சனி 10இல் வக்ரம் பெற்று நீசம் பெற்று 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பது இது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. திருமண வாழ்க்கை என்பது பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். திருமண வாழ்க்கை என்பது ஒரு நிலைக்காமல் போகக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கு. கேபி முறையில் லக்னத்துக்கு 7ஆம் பாவமுனையின் உபநட்சத்திராதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அவன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திர வாயிலாக 8 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. இந்த 8 12ஆம் பாவ தொடர்பு என்பது லக்னத்துக்காகட்டும் 7ஆம் பாவத்திற்கும் ஒரு கெடுதல் தரக்கூடிய பாவ தொடர்புகள் தான் சொல்லணும். கடுமையான கெட்ட பாவங்கள் தான் சொல்லணும்.
ஆக இந்த திருமண வாழ்க்கை என்பது ஜாதகரால் சிறப்பாக அனுபவிக்க முடியாதுன்றது தீர்மானிக்கப்பட்டது. திருமண வாழ்க்கை என்பது வலி, வேதனை, அவமானங்கள், அசிங்கங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். திருமண வாழ்க்கை என்பது நிலைக்காத ஒரு அமைப்பை தான் கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கு கலஸ்தரக்காரகனாகிய செவ்வாய் அவன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திர வாயிலாக 2, 8, 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. இதுவும் திருமணத்திற்கு முற்றிலும் சாதகம் இல்லாத பாவ தொடர்புகள் தான் சொல்லணும். இந்த செவ்வாய் பார்த்துங்க 2 5ஆம் பாவமணிக்கு உபநட்சத்திரம், அதுவும் நன்கு வலுத்து இருக்கு. இதுல என்ன கொடுமைனா 2 கிரகமும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய 2 கிரகங்களும் வலிமையா கெட்டு கிடக்குது. திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய 2 கிரகங்களும் வலிமையா கெட்டு, ஒன்று கலஸ்தர ஸ்தானாதிபதி, அந்த பாவ உபநட்சத்திராதிபதி 7ஆம் பாவத்தின் உபநட்சத்திராதிபதி வலுத்து இருக்கு. இன்னொன்று கலஸ்தரக்காரகனாகிய செவ்வாய் இந்த ஜாதகத்தில் 2 5ஆம் பாவமணிக்கு ப்ளஸ் போட்டு நல்லா வலுத்திருக்கு. அதுவும் 2ஆம் இடம் என்பது வாக்கு, குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். இப்போ 2ஆம் இடமே 2, 8, 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. வாக்கால் பிரச்சனை. குடும்பம் என்பது தான் அமைத்துக் கொள்ளக்கூடிய குடும்பம் என்பது 2ஆம் பாவம். ஜாதகரால் ஒரு குடும்பத்தை அமைத்துக் கொள்ள முடியாத ஒரு அமைப்பு விதி. இவங்களுக்கு இப்போ நடைபெறக்கூடிய தசாபுத்தின்னு பார்த்தீங்கன்னா கேது தசை, சந்திரனுடைய புத்தி. ஆக கேது தசை பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்தை இயக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவன். 12ஆம் பாவத்தை இயக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற கேது தசை நடத்துது. தொடர்பு வாயில என்னவோ நல்லா தான் இருக்கு. ஆனால் 12 என்பது லக்னத்துக்காகட்டும் 7ஆம் பாவத்துக்காகட்டும் ஒரு பிரச்சனைக்குரிய பாவம். அதிலும் குறிப்பாக இப்போ நடைபெறக்கூடிய புத்தி என்னன்னா சந்திரனுடைய புத்தி. இந்த சந்திரனும் 8ஆம் பாவம் மணிக்கு உபநட்சத்திரம். 8 என்பது வலி, வேதனை, அவமானம், கஷ்டங்கள், நஷ்டங்களை சொல்லக்கூடிய இடம் தான் 8ஆம் இடம். 8ஆம் இடத்தை இயக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற சந்திரன் புத்தி நடத்துறார். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் நிறைய கிரகங்களுக்கு நட்சத்திரமாகவும் உப நட்சத்திரமாகவும் வந்திருக்கு. இதுதான் இங்க பிரச்சனைக்குரியது. அப்போ இப்ப நடக்கிற கேது திசையில சந்திர புத்தி கடுமையான பிரச்சனைகள் தான். அதிலும் குறிப்பா கவனிக்க வேண்டியது என்னன்னா கேது தசை, சந்திர புத்தி, செவ்வாயோடைய அந்தரம். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா கடுமையா பாருங்க, செவ்வாய் நின்ற நட்சத்திரம் கேது, அது தசை நடத்திட்டு இருக்கு. செவ்வாய் நின்ற உபநட்சத்திரம் சந்திரன், அது புத்தி நடத்திட்டு இருக்கு. அப்போ கேது திசையில சந்திரனுடைய புத்தி, செவ்வாயோடைய அந்தரம் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல மூன்றுமே வலிமையா கெட்டு கிடக்குது. அப்ப திருமண வாழ்க்கை என்பது பிரச்சனைக்குரியது தான், நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு. விவாகரத்து தான் ஆகும் முதல் திருமணம். சரி, இரண்டாவது திருமணமாவது நல்லா இருக்குமான்னு பார்த்தா இவங்களுடைய இரண்டாவது திருமணமாக சிறப்பாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் என்பது குரு உபநட்சத்திரமாக இருந்து அவன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திர வாயிலாக 4, 8, 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. இரண்டாவது திருமணத்தை பற்றி குறிப்பிடும் பாவம் 9ஆம் பாவம். அப்ப தொடர்பு வாயில 4, 8, 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. இதுவும் லக்னத்திற்கும் பிரச்சனை கொடுக்கிற பாவம், 9ஆம் பாவத்திற்கும் பிரச்சனை கொடுக்கும். 4, 8 என்பது 9ஆம் பாவத்திற்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய பாவம்.
அப்போது நடக்கிற தசை திருமணத்துக்கு முற்றிலும் சாதகம் இல்லாத தசை. இப்போ நடக்கிற தசையில் கேது தசையில் சந்திர புத்தி, சந்திர புத்திக்கு அடுத்து வரக்கூடிய புத்தி என்னென்னா செவ்வாய் புத்தி. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு முழுக்க முழுக்க சாதகம் இல்லாத பாவ தொடர்பு. அடுத்தடுத்து வரக்கூடிய ராகு குரு புத்தி, குரு புத்திக்கு அடுத்து வரக்கூடிய சனி புத்தி, புதன் புத்தி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திருமணத்துக்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பு கிடையாது. அது எதுவுமே திருமண வாழ்க்கை என்பது பிரச்சனைக்குரியதாக தான் இருக்குது தவிர ஒரு சாதகமான அமைப்பு கிடையாது. கண்டிப்பாக இந்த கிரகங்களுடைய அமைப்பு படி பார்க்கும்போது கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் பண்ணாலும் திருமண வாழ்க்கையின் மூலம் ஜாதகருக்கு, இந்த பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்காது, பிரிவினை தான் ஏற்படும். அதுக்கடுத்து மூன்றாவது திருமணம் பண்ணாலும் அதுவும் சிறப்பாக இருக்காதுன்னு தான் இந்த பாவ தொடர்பு ரீதியாக இதுதான் சொல்ல வருது. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.